நடைபெற்ற இந்த போட்டியின் போட்டியில் அஞ்சாவது இடத்திலே பதினாலாவது இலக்கம் பெற்றுக் கொள்கிறது இரண்டாவது இலக்கம் நாலாவது இடத்தை பெற்றுக் கொள்கிறது அதே போல் இப்பொழுது நீங்கள் ஐந்தாவது இடத்தை பெற்றிருப்பவர் பதினான்காவது போட்டியாக

சும்மா சொல்லாம அப்படி ஒரு கவுண்டிங் போய் சொல்லுவோமா அவ கவுண்டிங் போய் தான் சொல்ல மூன்றாவது இடத்தை என்னுடைய கௌரவ அதிதி அவர்கள் சொல்லுவாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய கவுண்டிங் போய் ஒரு ஐந்து நான் சொல்லுவேன் ஐந்து நான்கு சத்தமா சொல்றேன் அப்ப நீங்க சொல்லுங்க அந்த சொல்லி முடியிருக்கிறதுல அந்த மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த போட்டியாளர் யார் அப்படிங்கறத துல்லியமாக தெளிவாக அறிவிப்பார் அப்படின்னா போகலாமா ஐந்து சத்தமா சொல்லுங்க பாப்பா ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று யார் மூன்றாவது பெற்றுக் கொள்ளப்பட்டு போட்டியாளர் தசாங்க மூன்றாவதத்திற்கு சொன்னக்காரனாக மாறுகின்றார் தசாங்கன் அவர்களை பெருமிதத்தோடும் கௌரவத்தோடு இடைக்கு அழைக்கின்றோம் சரி அந்த வகையில் அறுபது போட்டியாளர்கள் இறுதி போட்டியிலே பதினான்கு போட்டியாளர்கள் இறுதியிலே மூன்றாம் இடம் இங்கே நேரடியாக உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த முதல் இரண்டாம் இடம் முதலாம் இடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய போட்டியாளர் யாராக இருக்க போகிறார் அப்படின்னா நாங்கள் நேரடியாக போய் மற்றொரு கவுண்டிக்கு போயிட்டு இரண்டாவது வெற்றியாளர் யார் என்பதை நாங்கள் அறிவிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம் நேரடியாகவே ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று அந்த வெற்றியாளர் யாராக இருக்க போகிறார் சோபனா அவர்களை என்போடு மேற்கலைக்கின்றோம் இரண்டாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாடகி சோபனா அவர்களை அன்போடு பெருமிதத்தோடும் வேரைக்கு அலைப்பதில்லை பெருமிதம் போறது கூடிய யார் இசை கலை அமைப்பதை தெரிவித்துக்கொண்டு அறுபது போட்டியாளர்கள் அந்த பிரம்மாண்டமான மகுடத்தை சொந்தக்காரனாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த வீடர் சாம்பியன் ஆகத்துக்கிற போகிற அந்த போட்டியாளர் யாராக இருக்க போகிறார் என்னுடைய யார் இசை கலைகள் நடாத்திய முதலாவது சீசன் ஒன் என்று சொல்லக்கூடிய சிலோன் மணிக்கோ சிலான் சிங்கர் பாடல் போட்டியுடைய பிரம்மாண்டமான இறுதி போட்டியுடைய போட்டியிலே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் மத்தியிலே தன்னுடைய திறமையை வெளிக்கொணர்ந்து அந்த முதலாவது இடத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இந்த மகுடத்தை தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு செல்ல போகின்ற அந்த போட்டியாளர் அவருடைய எதிர்கால வெற்றிக்கு இது ஒரு முதல் படியாக இருக்க போகின்றது என்றால் பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு ஐந்து

எப்படி இருக்கு இந்த நேரம் இந்த தருணம் எங்களுடைய யாழிசை கலையம் அப்படியான ஒரு செயற்பாடை மீட்கொண்டு எங்களுடைய தலைவர் ரவி சங்கர் அவர்கள் அதே போல ஒரு அறக்கட்டளை சார்பாக வெற்றி சம்மா அவர்களை அவருக்குரிய பதக்கத்தை வழங்கி வைக்குமாறு நாங்கள் வாடிக்கை அழைத்து நிற்கின்றோம் பாருங்கள் வெற்றி சம்மா அவர்களே அருக்குரிய பதக்கத்தை அணித்து வைக்குமாறு அழைத்து ஐந்தாவது போட்டியாளர் அபிசாய் அருள்க்குரிய சான்றிதழ் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது தலைவர் ரவி சங்கர் ஐந்தாவது இடத்தை பெற்ற அபிசாய் அருளுக்குரிய சான்றிதழும் பதக்கமும் அதே போல தொடர்ந்து நான்காவது இடத்தை கெற்றுப்பட்டார் தயாபரன் சுமிதன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்

ார் எங்களுடைய கலாச்சார உத்தியோகத்தர்கள் அதே போல பத்தாயிரம் ரூபாய் வன பரிசை வழங்கி வைக்கின்றார்

இரண்டாவது வெற்றியை அதற்குரிய முப்பதாயிரம் ரூபாயும் அதற்குரிய வெற்றி கேடயமும் அதற்குரிய சான்றிதழ் பெற்று முதலிடத்தை பெற்றிட கேட்டார் அவர்கள் அவர்களுடைய பதக்கத்தை வழங்கி வைக்கிறார் ஐம்பதாயிரம் ரூபாய் பண பரிசை வழங்கி வைக்கின்றார் எங்களுடைய முகர்கராக அவர்களுடைய கௌரவத்தை செய்து கொண்டிருக்கின்றோம் பதக்கத்தை வழங்கினர் பெத்ரி சப்பார்கள் இப்பொழுது அவர்களுடைய ஐம்பதாயிரம் ரூபா பணப்பெரிய வழங்கி வைக்கின்றார் சுலக்ஷன் அண்ணா அவர்கள் அதே போல வெற்றி கேடையத்தை வழங்குகின்றார் சான்றிதழை வழங்கப்படுகின்றது வெற்றியாளர் ரசிகர்கள் உங்களுடைய அம்மா அப்பா அவர்கள் இருந்தால் வேற அம்மா இடைக்கு முதலாவது வெற்றியாளர் என்னவா சந்தித்திருக்கின்றார்

இருபத்தி ஆள் இசை கழகம் நடத்திய பிரம்மாண்டமான குரல் தேர்வு நிகழினுடைய மூன்று வெற்றியாளர்கள் அப்படி எல்லோரும் ஏனைய போட்டியாளர்களும் சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள் அவர்களுக்கு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது